ஹலோ, வணக்கடையா? அக்கா, எங்க அப்பாக்கும் அம்மாக்கும் சண்டை, அதுல உடைஞ்சு போச்சு எங்க அம்மாவோட மண்டை.
அது ஏன் ஏன் கிட்ட சொல்றீங்க?
உங்க கடையில உள்ள பருப்பு உடைய விட்டு அடிச்சுதான் எங்க அம்மா மண்டை உடைஞ்சிடுச்சு.
ஐயா, நக்கல் பண்ணாதீங்க, கடிப்பாப்புல அடி வாங்குவீங்க.
எதுக்குக்கா இன்னொரு மண்டை உடையிறதுக்கா? சார், முட்டையே போடாத பறவை என்ன பறவைன்னு தெரியுமா சார்? என்ன பறவை? ஆண் பறவை. அப்பா, நான் வேணும்னு வேற எதுனா ஜோக் சொல்லட்டுமா சார்? வாங்கினது பத்தலையா உனக்கு?
இப்ப என் புருஷன் இருக்காரு பாருங்க, என் புருஷன் எனக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டார்.
சரி.
எழுத்த வீட்டுல சாந்தி சாந்தின்னு ஒரு அழகான ஃபிகர் இருக்கு. எழுத்த வீட்டுல அந்த சாந்தி கூப்பிட்டா போதும், உடனே ஆஜராயிருவார். போய் வந்தேன் அப்படின்னு போய் ஆஜராயிருவாரு. தீபாவளிக்கு காலையில பலகாரம் செய்யணும்னு குலோப்ஜாம் வாங்கிட்டு வான்னு ஒருக்க கூப்பிடுது, ஓடுறாரு. டால்டா பாக்கெட் வாங்கிட்டு வான்னு கூப்பிடுறாரு, ஓடுறாரு. இந்த பச்சரிசி மாவு பாக்கெட்டை மறந்துட்டேன்னு கூப்பிடுறாரு, ஓடுறாரு. நான் கடுப்பாயி இங்க கூப்பிட்டு தனியா வச்சு, ஏயா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
அதானே என்னைய கட்டியிருக்கிய.
இப்ப நான் கூப்பிட்டு அவரை தனியா கூப்பிட்டேன், உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? அவங்க உன்னை எப்படி மிஸ்யூஸ் பண்றாங்க, இப்படி பண்றியேன்னு. மிஸ்யூஸா பண்ணா சாந்தி நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் நினைச்சேன் சாந்திய.
எப்படி பிடிக்க முடியும்? ஓடுற லாரி கடியில உள்ள வந்து ஓடுறான்டா அவன்.
நீங்களும் உள்ள பாய வேண்டியதானே?
உள்ள போனா அவன் வெளியே வருவான், நான் டயருக்குள்ள போயிருவேன். அது நடக்கணுமா உனக்கு?
விஸ்கிக்கும் பாய்சனுக்கும் என்ன சம்பந்தம்?
விஸ்கி குடிச்சா 4 பேர் முன்னாடி நம்ம ஆடணும். பாய்சன் குடிச்சா 4 பேர் நம்ம முன்னாடி ஆடுவாங்க.